டேய் ஆந்த ஆந்த, டேய் ஆந்த, வாடா போலாம். ஆந்த
ஏய், எந்திரிக்காதயா, உட்காரு உட்காரியா. எந்திரிச்சின்னா நடக்கிறதே வேற.
ஆந்த.
என்ன சேகர், உனக்கு ஓசி சரக்கு வேணுங்கிறதுக்காக ஒழுங்கா இருந்தவருக்கெல்லாம் குடிக்க கத்து கொடுத்துருக்க, அப்படிதானே? இங்க பாரு, இனிமே இன்னொரு வாட்டி ஆனந்து அது இதுன்னு சொல்லிக்கிட்டு இந்த வீட்டு வாசல் படிக்கு வந்து நின்ன அப்புறம் உனக்கு மரியாதை கெட்டுடும், மனுஷியாவே இருக்க மாட்டேன், பாத்துக்க.
அவனை திட்டாத புஷ்பா.
டேய் அப்ப நீ வரலையாடா?
ஏய், உனக்கு தாண்டா சொல்லிக்கிட்டு இருக்கேன், எரும மாடு. அங்க என்ன பார்த்து குரல் கொடுத்துக்கிட்டு இருக்க? ஆ, இத பார், இனிமே அவர் வர மாட்டாரு. முதல்ல நீங்க இருந்து கிளம்பு, பா. கிளம்புன்னு சொல்றேன்ல.
அப்ப நான் போறேன்டா.
ஊர் குடிய கெடுக்கிறதுக்காக எப்படி அலையுதுங்க பாரு. ச்சீ, இந்த குடியால எத்தனை குடும்பங்க நாசமா போயிட்டு இருக்கு. வந்துட்டானுங்க. குடிக்காத குடிக்காதன்னு சொன்னா கேக்குறியா நீ? என்னமோ கடன் கொடுத்த மாதிரி அப்படியே கிளம்பி வந்துட்டா திரும்ப குடிக்க கூட்டிட்டு போறதுக்கு.
புஷ்பா, அவன் ஒரு லேண்டு வச்சிருக்கிறான். அந்த லேண்டை விற்கிறது சம்மந்தமாக தான்.
எதுவும் பேசாதயா, எனக்கு கெட்ட கோவம் வந்துரும் சொல்லிட்டேன். வாயை திறந்தாலே பொய் தான். நீங்க நிலம் வாங்கி வித்து கிழிச்சதெல்லாம் போதும், இனிமே பேசாம வீட்லயே விழுந்து கிடங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? 2 நாளைக்கு முன்னாடி கோயில் வாசல்ல புவனாவ ரவுடி பசங்க கைய புடிச்சு இழுத்து கலாட்டா பண்ணிருக்காங்க. உங்களுக்கு எங்க இதெல்லாம் தெரிய போகுது? குவார்டர் கிடைச்சிருச்சுன்னா பொண்டாட்டியாவது புள்ளைங்களாவது எல்லாம் மறந்து போயிடும். என்ன சொல்றது, எல்லாம் என் தலை எழுத்து. கல்யாண வயசுல இருக்கிற பொண்ணுங்களை காப்பாத்துறதுக்கு துப்பு இல்ல. ச்சீ, அப்புறம் எதுக்காக அப்பான்னு இருக்கீங்க?
ரவுடி பசங்களா? நம்ம பொண்ணை கையை பிடிச்சி இழுத்தானுங்களா? அவனுங்களை இப்பவே போய் என்ன பண்றேன்னு
இங்க பாருங்க, சும்மா வீட்டுக்குள்ளேயே உட்காந்துக்கிட்டு சவுண்ட் விடுறதுல பிரயோஜனம் இல்ல. அடங்குங்க. எல்லாம் அந்த கந்து வட்டி தங்கமுத்து ஆளாதான் இருக்கும். அவனுக்கு சேர வேண்டிய பணத்துக்கு என்ன பண்ணணும்னு யோசிங்க.
அவனுக்கு.
வாங்க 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 வாங்கம்மா, பெரியவங்கெல்லாம் வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். தம்பி, அம்மாவுக்கு ஸ்டூல் எடுத்து போடு தம்பி.
ஐயோ அண்ணாச்சி, அதெல்லாம் ஒண்ணு வேணாம். ஒரு 4-5 பொருள் வாங்கணும், அவ்வளவுதான்.
எப்பவுமே இந்த அம்மா தான் வருவாங்க, இன்னைக்கு நீங்க வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம்மா. எதுக்கும்மா நீங்க அலைஞ்சுக்கிட்டு? என்ன வேணும்னு சொல்லியிருந்தா நானே கொண்டு வந்து வீட்டிலேயே கொடுத்துருப்பேனே.
அண்ணாச்சி பரவாயில்ல, நாங்க இங்க மார்க்கெட்டுக்கு வந்தோம். சரி வீட்ல கொஞ்சம் மளிகை சாமான் இல்ல, அதை வாங்கிட்டு போயிடலான்னு சொன்னேன். அதனாலதான் இங்க வந்தோம். இந்தாங்க அண்ணாச்சி, இந்த சீட்டை பார்த்து போட சொல்லுங்க.
தம்பி சீன் இங்க வா.
வரங்க முதலாளி.
இந்த அம்மாவோட லிஸ்ட் எடுத்து கொடு.
சரிங்க.
எல்லாம் கொடுத்துட்டியா?
மேடம்.
ஓகேண்ணா.
ஸ்கேன் பண்ணிக்கம்மா. சரியா இருக்குமா? போம்மா. சதீஷ் இந்த அம்மாக்கு எடை போட்டு
முதலாளி, சரிங்க, கொடுங்க மேடம்.
அண்ணாச்சி, இவன் வேண்டாம் அண்ணாச்சி, அந்த தம்பி நிறுத்து போட சொல்லுங்க.
இவன் கரெக்டா தான் நிறுத்து போடுவான்.
இல்ல இல்ல, இவன் சரியில்லை, அந்த தம்பி நிறுத்து போட சொல்லுங்க.
அவங்க சொல்றது கரெக்ட் தான் அண்ணாச்சி. இவன் சரியா நிறுத்தி போட மாட்டேங்கிறான். அந்த தம்பி தான் சரியா நிறுத்தி போடுவான்.
சீனுங்க வா.
வர முதலாளி. முதலாளி, மேடம் லிஸ்ட் இன்னும் எடுக்கல.
பரவாயில்லப்பா, நீ அந்த தம்பிக்கிட்ட கொடுத்துட்டு இந்த வேலையை பாரு.
இந்த லிஸ்ட்ல இருக்கிறத எடுத்து வை. போ, நீ உங்களுக்கு எடை போடு.
இந்தாங்க அண்ணாச்சி.
எல்லாம் எடுத்தாச்சு முதலாளி.
அதை எடுத்துங்க வை. எல்லாம் செக் பண்ணி கொடு.
எவ்வளோ ஆச்சு?
எல்லாம் சேர்த்து 600 ஆச்சுங்கம்மா.
அப்படியா?
தேங்க்ஸ்மா. இந்தாங்கம்மா பில்லு.
அதை கொடுப்பா.
அம்மா, நம்ம கடையில் பொருள் எல்லாம் சுத்தமாக இருக்கும்மா, எடையும் சரியா இருக்கும்மா. தேவைன்னா சொல்லுங்கம்மா, டோர் டெலிவரியே பண்ணிடுறேம்மா.
என்ன அண்ணாச்சி இது, கடத்தெருவுக்கு வரதே 4 பேரை பார்த்து பேசி பழகுறதுக்கு தானே. வீட்டுக்குள்ளேயே உட்காந்துக்கிட்டு எல்லாத்தையும் ஆர்டர் பண்ணா அப்புறம் யாரை பார்த்து பேசுறது? சுவத்தை பார்த்து தான் பேசி ஆகணும். சரி அண்ணாச்சி, கடையில இந்த 2 பசங்க மட்டும்தான் வேலை செய்யறாங்களா இல்ல வேற யாராவது கூட வேலை செய்யறாங்களா?
கஸ்டமர் அட்டன் பண்றது இவங்க 2 பேரும் மட்டும்தாம்மா. டோர் டெலிவரிக்கு 2 பேரை தனியா வச்சிருக்கம்மா.
ஆ,
இவன் ரொம்ப சுறுசுறுப்பா வேலை பார்க்குற பையன்தாம்மா. ஆனா வர்றவங்க இவனை வேண்டான்னு சொல்லிட்டு அவனை நிறுத்து போட சொல்றாங்கம்மா. ஏன் என்னன்னே எனக்கு புரியலம்மா. இவனோட ட்ரெஸ் எதுவும் சுத்தம் இல்லாம இருக்கா, இல்ல கஸ்டமர்கிட்ட சிடு சிடுன்னு பேசுறானான்னு செக் பண்ணி பார்த்துட்டேம்மா. கரெக்டாக தான் இருக்கான். இருந்தும் அவனைத்தான் எல்லாருக்கும் பிடிக்குதும்மா. நீங்களே பார்த்தீங்களம்மா, இந்த ஜனங்களோட போக்கே புரியாம எனக்கே புதிரா இருக்கும்மா.
ஆமா அண்ணாச்சி, வரவங்க கிட்ட ஏன் இந்த பையன் வேண்டான்னு சொல்றாங்கன்னு கேட்டு பாத்தீங்களா?
கேட்டும் பார்த்துட்டம்மா. என்னதுன்னு சொல்லாம இவன் என்னதோ சரியில்லாத மாதிரி படுதுன்னு இழுக்கிறாங்களே தவிர வேற ஒன்றும் சரியாவே சொல்ல மாட்டேங்கிறாங்கம்மா. எனக்கு தெரிஞ்சு இவன் எடைய குறைச்சியெல்லாம் போடுறதில்லம்மா, கரெக்டாக தான்மா போடுறான். ஜனங்க ஏன் இப்படி நினைக்கிறாங்கன்னு எனக்கு புரியலம்மா.
சரி, நீங்க ஒண்ணு பண்ணுங்க, ரெண்டு பேரையும் தனித்தனியா 1 கிலோ சர்க்கரை எடை போட சொல்லுங்க.
சரிங்கம்மா, பார்த்துடலாம். டேய், அம்மா சொல்ற மாதிரி சர்க்கரை எடுத்துட்டு வா. சதீஷே, நீ எடை போடு.
வாங்க தம்பி, நீங்க எடை போடுங்க. நீங்களே பாத்தீங்களா அண்ணாச்சி, முதல்ல போட்ட தம்பி முதல்ல நிறைய போட்டுட்டு அதுக்கப்புறமா அதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து 1 கிலோ எடை போட்டாரு. அதுவே ரெண்டாவது போட்ட தம்பி கொஞ்சமா போட்டுட்டு அப்புறம் அதுல கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்தாரு. ரெண்டு பேரும் 1 கிலோ தான் போட்டாங்க. ஆனா போடுற விதம் தான் வேற. பாக்குறவங்களுக்கு இவர் என்னமோ அதிகமா போட்ட மாதிரியும் அவர் என்னமோ போட்டதுல இருந்து எடுக்கிற மாதிரியும் தானே தோணும். இனிமே அவர் போடும்போது இந்த தம்பி மாதிரியே எடை போட சொல்லுங்க, அப்ப சரியாயிடும்.
படிச்சவங்க படிச்சவங்க தாம்மா. எனக்கு இத்தனை நாளும் இது உரைக்காம போயிடுச்சேம்மா.
பாரு பொன்னிமா, பாரு, உன்கிட்ட பேசுறவங்கெல்லாம் நீ புத்திசாலின்னு உடனே தெரிஞ்சுக்கிறாங்க. ஆனா உன்னை புரிஞ்சுக்காம உன்னை கேலி பண்ணிட்டே இருக்காங்க உன் பசங்க.
ஹே பவுனு, என்னது இது? நம்ம பசங்க பெரியவங்கள கிண்டல் பண்ணாம வேற யார கிண்டல் பண்ணுவாங்க? இதெல்லாம் போய் பெருசா எடுத்துக்காத.
அதானே. இப்படியே சொல்லி என் வாயை அடைச்சிடு.
கேட்டுக்கிட்டியாப்பா? இனிமே அவனை மாதிரி எடை போட கத்துக்க.
சரி அண்ணாச்சி, நாங்க கிளம்புறோம்.
ரொம்ப நன்றிங்கம்மா, பெரிய சந்தேகத்தையே தீர்த்து வச்சிட்டீங்கம்மா.
வரோம்.
சரிங்கம்மா.
வரோம் அண்ணாச்சி.
போயிட்டு வாங்கம்மா.
பொன்னி பொன்னி ஒரு நிமிஷம் இங்க பாரேன்.
ம்.
நீ எந்த இடத்துக்கு வந்தாலும் அங்க ஒரு விளக்கேத்தி வச்ச மாதிரி ஒரு வேலையை பண்ணிடுற. உன்னை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. சொல்லு பொன்னி.
ஏய், ஆட்டோ கூப்பிடு.
ஆ, ஆட்டோ ஆட்டோ நில்லுங்க, வா பொன்னி போலாம்.
ம்.
அம்மா, உங்ககிட்ட நான் ஒரு விஷயம் சொல்லணுமா? அன்னைக்கு கோவில் என்ன காப்பாத்துனாங்களே ஒரு ஆன்ட்டி, அவங்க அன்னைக்கே என்கிட்ட என்ன பிரச்சனைன்னு கேட்டுட்டு அவங்க ஃபோன் நம்பரையும் அட்ரஸையும் தந்து உங்க அம்மாவை வந்து பார்க்க சொல்லுமா, என்னால முடிஞ்ச ஹெல்ப்பை நான் பண்றேன்னு சொன்னாங்கம்மா.
என்னடி சொல்ற? ஹெல்ப் பண்றேன்னு சொன்னாங்களா?
ஆமாம்மா, என்னால முடிஞ்ச ஹெல்ப் பண்றேன்னு சொன்னாங்கம்மா.
அவங்க எதுக்காக நமக்கு ஹெல்ப் பண்ணணும்?
தெரியலம்மா, நம்ம பிரச்சனைய சொன்ன, உங்க அம்மா வந்து பார்க்க சொல்லு, என்னால முடிஞ்ச ஹெல்ப்பை நான் கண்டிப்பா பண்றேன்னு சொன்னாங்கம்மா.
என்னடி சொல்ற? நான் பணத்துக்காக எங்க யார் கொடுத்து ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு நாயா பேயா அலைஞ்சுகிட்டு இருக்கேன். இந்த நல்ல விஷயத்த இவ்ளோ லேட்டா சொல்லுவியா? முட்டாள். சரி சரி, முதல்ல அவங்களுக்கு ஃபோன் பண்ணி என்கிட்ட குடு. நாளைக்கு காலையில எத்தனை மணிக்கு எங்க வந்து பாக்கலான்னு அவங்க கிட்ட கேக்குறேன்.
ம்,
ம்.
ஏன் பொன்னி, நீ வீட்ல இருந்திருக்கலாம்ல. நான் மட்டும் மார்க்கெட் போயிட்டு அப்படியே பலசர கடைக்கு போயிட்டு வந்திருப்பேன்ல.
போ பவுனு, வீட்லயே உட்காந்துக்கிட்டு என்ன பண்றது? அதான் வெளியில வந்தேன்.
பாரு எவ்வளோ வெயில் அடிக்குதுன்னு.
ஆஹா. ரிங் போய் கட்டாகுதே தவிர அவங்க போனை ரிசீவ் பண்ண மாட்டேங்கிறாங்க. நீ நம்பரை கரெக்டா போட்டிருக்கியா?
வேற ஏதாவது வேலையா இருப்பாங்கம்மா. அதான் மிஸ்ட் கால்ல நம்பர் இருக்குல்ல, அவங்களே பார்த்துட்டு கூப்பிடுவாங்கம்மா. இல்லைன்னா இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு நானே கால் பண்றேன்.
அந்த அம்மா பேர் என்ன
தெரியலம்மா.
தெரியலையா? என்னடி கோயில்ல காப்பாத்துனாங்கன்னு சொல்ற, ஹெல்ப் பண்றேன்னு சொன்னாங்கன்னு வேற சொல்ற, ஆனா பேரை கேட்டா தெரியலன்னு சொல்றியே. சரியான முட்டாள்.
சாரிம்மா, அப்ப இருந்த பதட்டத்துல எனக்கு எதுவுமே கேட்க தோணல. ஃபோன் நம்பரும் அட்ரஸும் சொல்றேன், ஸ்டோர் பண்ணிக்கோன்னு சொன்னாங்க. நானும் மொபைல்ல ஸ்டோர் பண்ணிக்கிட்டேன்.
பணக்காரங்க மாதிரி இருந்தாங்களா?
இல்ல நிஜமாவே பணக்காரங்க தானா?
நிஜமாவே பணக்காரங்க தான்மா. கார்ல தான் கோயிலுக்கே வந்தாங்க. அன்னைக்கு அவங்க மட்டும் இல்லைன்னா எனக்கு என்ன இருக்கும்னு நினைக்கும் போதே பயமா இருக்கு.
சரி, வேற என்ன கேட்டாங்க அந்த அம்மா?
அந்த ரவுடிங்க எதுக்காக என்கிட்ட வம்பு பண்ணாங்கன்னு கேட்டாங்க. கடனை வசூல் பண்றதுக்காக இப்படி ரவுடிங்களை அனுப்பி தொல்லை பண்ணுவாங்களான்னு கேட்டாங்க. நம்ம கஷ்டத்தையும் சொன்னேன். அப்பதான் என்னால ஏதாவது உதவ முடியுமான்னு பாக்குறேன்னு சொல்லி தன்னோட மொபைல் நம்பரையும் அட்ரஸையும் தந்தாங்கம்மா. நானும் ஸ்டோர் பண்ணிக்கிட்டேன்.
சரி, அப்படி ஸ்டோர் பண்ணும்போது அவங்க யாரு, அவங்க ஹஸ்பண்ட் என்ன பண்றாருன்னு அப்படி எதுவுமே கேட்டுக்கலையா?
இல்லம்மா, பதட்டத்துல எதுவுமே கேட்க தோணலம்மா.
போடி. சரி, அப்புறம் அவங்க யாரு என்னன்னு போட்டு நீ ஃபீட் பண்ணி வச்சிருக்க?
குடுமா.
காடஸ்? அதென்னடி காடஸ்?
அந்த நெருக்கடியான சமயத்துல அவங்க வந்து நின்னது கடவுளே வந்து நின்ன மாதிரி இருந்துச்சுமா.
இவங்க வாங்கின கடனுக்கு நம்ம வீட்டு கதவு தட்டுறாங்க.
அத சொல்லு, இவங்களை சும்மாவே விடக்கூடாது.
இன்னைக்கு உங்களை வீட்டை காலி பண்ணாம விடக்கூடாது. வாங்க வாங்க வாங்க.
புஷ்பவள்ளி அம்மா, புஷ்பவள்ளி அம்மா,
வாங்கின கடன் இல்ல இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
புஷ்பவல்லி அம்மா,
புஷ்பவல்லி அம்மா, புஷ்பவல்லி அம்மா, இப்படியே விட்டா சரிப்பட்டு வராது.
ஏம்மா புஷ்பவல்லி அம்மா,
இங்க பாருங்க, இன்னைக்கு பேசி ஒரு முடிவு எடுக்காம விட்டுறாதீங்க.
புஷ்பவள்ளி இருந்தா வர சொல்லு.
ஆண்டி, என்ன பிரச்சனை உங்களுக்கு? அம்மா வீட்ல இல்ல, அம்மா வந்ததும் வாங்க.
உங்க அம்மா அப்பாவும் உள்ளதான் இருக்காங்க, கூப்பிட அவங்கள, அவங்க கிட்ட பேசிக்கிறோம்.
ஏம்மா புஷ்பவல்லி அம்மா, பதுங்கி இருந்தது போதும், கொஞ்சம் வெளியில வாங்கம்மா.
இப்ப வரட்டும் அவங்களுக்கு இருக்கு.
இதோ உள்ள இருந்து வராங்க பாத்தியா?
ஹலோ, என்ன வேணும் உங்களுக்கெல்லாம்? ஆ, வீட்டு வாசல்ல வந்து சத்தம் போட்டுட்டு இருக்கீங்க, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க உங்க மனசுல?
அம்மா, இந்த கேள்வியை நாங்க உங்களை பார்த்து கேட்கணும்.
ஆ?
உங்ககிட்ட பேசுறதுக்கு எங்களுக்கு எதுவுமே கிடையாது. முதல்ல இந்த இடத்த விட்டு காலி பண்றதை பாருங்க. உங்களால எங்களுக்கு அசிங்கமா இருக்கு. இன்னும் 2 நாள் தான் டைமு. அதுக்குள்ள மூட்டை முடிச்செல்லாம் கட்டிக்கிட்டு ஒழுங்கா காலி பண்ற வேலையை பாருங்க. அதான் உங்களுக்கும் நல்லது, எங்களுக்கும் நல்லது. இல்லைன்னா நடக்கிறதே வேற, பாத்துக்கங்க. இதை சொல்லிட்டு போவதான் நாங்க வந்தோம்.
ஹலோ, இந்த வீட்டுக்கு நான் வாடகை கொடுத்துட்டு இருக்கேன், அதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை?
கடங்காரங்க உங்க வீட்டு கதவை தட்டுறதுக்கு பதிலா எங்க வீட்டு கதவை தட்டுறாங்க. உங்க பொண்ணுங்களை மிரட்டுறதுக்கு பதிலா எங்க வீட்டு பொண்ணுங்களை மிரட்டுறாங்கம்மா. காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் இதே திட்டு கேட்டு கேட்டு எங்களுக்கு தலையெல்லாம் வலிக்குதுமா.
ம்,
ஒழுங்கு மரியாதையா சொல்றோம், வீட்டை காலி பண்ணிடுங்க. அதான் உங்களுக்கும் நல்லது, எங்களுக்கும் நல்லது.
போதும் போதும், போங்க, உங்க வேலையை பார்த்துட்டு போங்க போங்க.
கரெக்டா சொன்னீங்க.
வாங்கம்மா போலாம், வாங்க போலாம்.
வாங்கம்மா போலாம் இங்கிருந்து.
என்ன பேச்சு பேசுறா பாருங்க.
ஆமா, வந்துட்டாங்க பெருசா. ஏய், யாரு கதவை திறந்து வச்சது? ஆ, கண்ட கண்டதுங்கெல்லாம் வீட்டுக்குள்ள வந்து கண்ட மாதிரி பேசிட்டு இருக்குங்க. அறிவு இருக்கா உங்களுக்கு? போய் கதவை சாத்து முதல்ல.
அம்மா.
பொன்னி.
ஆ வரேன் வரேன், வந்துட்டேன். இந்தாங்கண்ணே, சாப்பிடுங்க.
ஆ கொண்டாம்மா. பாத்தியா, பொன்னி வந்தாச்சு. விசாலன் இங்கே தான் இருக்க. இந்த பவுனை தான் ஆளை காணோம். ஏ பவுனு, கிச்சனில் எவ்வளோ நேரம் தான் வேலை பார்த்துக்கிட்டு இருப்ப? சீக்கிரம் வா.
ஐயா இதோ வந்துட்டேன்.
பவுனு, அண்ணன் எவ்வளவு ஆர்வமா கூப்பிட்டுட்டு இருக்காரு, இன்னும் என்ன வேலை உனக்கு? இங்க வா.
பொன்னி, கொஞ்ச நேரம் இரு, ஏதோ பாத்திரம் எல்லாம் கழுவி முடிச்சிட்டேன். இதை தொட்டியை மட்டும் கழுவிட்டு வர வேண்டியதுதான்.
சரியா போச்சு போ. இந்த பாரு விசாலம், இன்னைக்கு ஒரு விசேஷம் என்னன்னு தெரியுமா?
ஆ என்ன?
டிவியில் பொன் தென்றல் அப்படின்னு ஒரு ப்ரோக்ராம் வருது.
ஆ ஆ ம்.
ஃபுல்லாக பழைய பாட்டு தான், அதுவும் கண்ணதாசன் பாட்டு. அதெல்லாம் உட்காந்து பாரு. அதெல்லாம் உட்காந்து பார்த்தா தான் பழைய பாட்டோட அருமை என்னன்னு உனக்கு தெரியும்.
ஏங்க, புள்ளைங்க எல்லாருமே வீட்ல இருக்காங்க. அவங்களுக்கு புடிச்ச ப்ரோக்ராம் பார்க்கட்டும். நீங்க ஏன் பழைய பாட்டா வச்சு பார்த்துட்டு இருக்கீங்க?
அண்ணி, என்ன நீ அவர் பாக்குற ஒரே ப்ரோக்ராம் அதுதான், அவர் பாத்துட்டு போட்டும், விடுங்க அண்ணி.
ஆஹா, பாத்தியா என்ன ஒரு புரிதல்னு உனக்கு இருக்காது.
அக்கா, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்றியா?
ஏய், எனக்கே நிறைய வேலை இருக்கு, உனக்கு எப்படி ஹெல்ப் பண்ண முடியும்?
அக்கா ப்ளீஸ்க்கா, எங்கள் ஸ்கூலில் ஆனுவல் டே ஃபங்க்ஷன் வைக்கிறாங்க. அதுக்காக பெண்களால் முடியும் தம்பின்னு ஒரு டாபிக் எங்களை பேச சொல்லியிருக்காங்க. அதுக்காக எனக்கு கொஞ்சம் பாயிண்ட்ஸ் எழுதி தரியா ப்ளீஸ்?
ஏய், அது நெட்ல தேடினாலே கிடைக்கும்டி.
ம், அதுக்கு தான் எங்கள் மிஸ்ஸு நெட்லலாம் தேடக்கூடாது, ஒவ்வொரு லைனையும் லைஃப்ல இருந்து எடுத்துருக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
ஆ, லைஃப்ல இருந்தா? அப்ப நீ அம்மா கிட்ட தான் கேட்கணும்.
அம்மாக்கு என்ன தெரியும்? சமைக்கிறது தான் தெரியும்.
ஏய், அப்ப எனக்கு மட்டும் என்ன தெரியும்? போ போ, சொல்றேன்ல, எனக்கு தெரியாது.
அக்கா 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 ப்ளீஸ்க்கா, அக்கா ப்ளீஸ்க்கா, அக்கா அக்கா.
இங்க வா, உனக்கு என்ன வேணும்னு மாமா கிட்டே கேளு.
என்னடா கண்ணு, என்ன வேணும்?
இல்லை மாமா, எங்கள் ஸ்கூலில் ஆனுவல் டே ஃபங்க்ஷன் நடக்க போகுது.
<laughs> என்ன வந்து தலைமை தாங்கணும் தானே?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் சொல்கிறத மட்டும் கேளுங்க. பெண்ணால் முடியும் தம்பின்னு ஒரு டாபிக் கொடுத்து அதில் எங்களை ஸ்பீச் கொடுக்க சொல்லியிருக்காங்க.
Very good.
எனக்கு கொஞ்சம் பாயிண்ட் சொல்லி தரீங்களா?
பாயிண்ட்டு, பெண்ணால் முடியும், ஆனா என்னால் முடியாதுடா.
ம்,
இந்த பாரு, மாமா வீட்லயே உட்காந்துருக்கிறதுனால என்னை இந்த லேடிஸ் லிஸ்ட்ல சேர்த்துட்டேன்னு நினைக்கிறேன். என்ன பொண்ணு இது?
ஐயோ
போங்க மாமா, நீங்கள் எல்லாத்தையும் கேலி தான் பண்ணிட்டு இருக்கீங்க.
செல்லம். ம்
இதோ நானும் வந்துட்டேன்ல.
சரி பிரியா, நாங்கெல்லாம் சேர்ந்து ஒரு ப்ரோக்ராம் பார்க்க போறோம். அதை முடிச்சதுக்கு அப்புறம் நீ உன் விஷயத்துக்கு வா, சரியா?
ம், சரிம்மா.
ஏய், டிவியை போடுறி, Kalaignar சேனல் வை.
ஆ சரிம்மா.
ம் பார், டிவி பாப்போமா?
அன்பான Kalaignar TV நேயர்களுக்கு இப்ப நம்ம பார்க்க போறது வீட்ல இருக்கும் பெண்களோட சாதனைகளை சொல்லும் இனிய இல்லத்தரசி நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
ஏய்
ம் ம்
அட,
ஐஸ்வர்யா, இந்த ப்ரோக்ராமே இருக்கட்டும்.
ம்.
நம்ம பிரியா ஏதோ பாயிண்ட் கேட்டால, இதுல கிடைச்சாலும் கிடைக்கும், அவ இதையே பாக்கட்டும்.
ஆ
அம்மா, இதுல என்னம்மா நமக்கு பாயிண்ட் கிடைக்க போகுது?
ஓகே.
கிடைக்கும்டி, நம்பிக்கையோட பாரு.
ம்.
பெண்களே நம் நாட்டின் கண்களாக இருக்கிறார்கள். அவர்களே நம் நாட்டின் தூண்களாகவும் இருக்கின்றார்கள். பெண்களுடைய பெருமையை பேசும், குறிப்பா சொல்லணும்னா இல்லத்தரசிகளின் சாகசத்தை சொல்லும் இந்த நிகழ்ச்சி தான் இனிய இல்லத்தரசிகள். இன்னைக்கு இந்த ஷோல பார்ட்டிசிபேட் பண்ண போறது யாருன்னு பார்க்க நீங்க வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. Let's welcome Rani Swaminathan.
என்னங்க?
ராணி அக்கா, ஐயோ.
ஏய் ராணிமா பத்தியா நம்ம வீட்டுக்கு வந்தாங்கல்ல?
ராணி அக்கா டிவில வரப்போறதா சொல்லவே இல்லல்ல?
ஆமா பொன்னி, ராணி அக்கா டிவில எல்லாம் வராங்களே, நம்ம கிட்ட எல்லாம் சொல்லவே இல்லையே.
அன்னைக்கு ராணி அம்மா வீட்டுக்கு வந்துச்சு. ஆனா இதையெல்லாம் பேச எங்க நேரம் இருந்துச்சு? கால்ல சுடு தண்ணிய ஊத்துன மாதிரி உடனே கிளம்பி போயிடுச்சு.
சரி சரி, கொஞ்ச நேரம் எல்லாரும் அமைதியா இருங்க. அவங்க என்னதான் சொல்றாங்கன்னு கேட்போமே.
உட்காருங்க ma'am.
Hi ma'am.
Hi ma'am.
Hi hi hi. வணக்கம் வணக்கம். Kalaignar TV நேயர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம்.
Kalaignar TV ல இனிய இல்லத்தரசிகள் ப்ரோக்ராம்ல நீங்க கலந்துக்கிறது எங்களுக்கு ரொம்ப பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்கு மேடம். இந்த நிகழ்ச்சியில ஒவ்வொரு வாரமும் இல்லத்தரசிகள் கலந்துகிட்டு அவங்களோட தனித்திறமையை வெளிப்படுத்துவாங்க. இப்போ நீங்க எந்த விதமான தனித்திறமையை வெளிப்படுத்த போறீங்க?
கவனகம் அப்படிங்கிற ஒரு கலையை பத்தி நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா?
அப்படி எதுவும் கேள்விப்பட்டது இல்லையே மேடம்.
நம்ம தமிழ்நாட்டுல ரொம்ப முக்கியமான கலை இது. அந்த கலைஞர்கள் ஒரே நேரத்துல 8 விஷயத்துல 10 விஷயத்துல கவனம் செலுத்துவாங்க. 100 விஷயத்துல கவனம் செலுத்துறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள அஷ்டவதானிகள், தசாவதானிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு கலையை தான் நான் இன்னைக்கு உங்ககிட்ட காட்ட போறேன்.
அப்படி திறமை உள்ளவங்களா உண்மையிலே இருக்காங்களா?
ஏன் இல்லாம? செய்கு தம்பி பாவலர் அப்படின்னு ஒருத்தர் இருந்தாரு. அவரு சதாவதானி. அவர் ஒரே நேரத்துல 100 வகையான செயல்களை செய்யறவரு. கவனகர் கனக சுப்பரத்னம் அப்படிங்கிறவங்க நம்ம காலத்திலே இருக்கிறாங்க. அவரு ஒரே நேரத்துல 16 வகையான செயல்களை செய்யறவரு. இப்படி நிறைய பேர் இருக்காங்க.
மேடம், நீங்க சொல்ற விஷயம் எங்களை உண்மையிலேயே ரொம்ப ஆச்சரியப்படுத்துது. ஆனா நீங்க சொல்ற எல்லா பேருமே ஆண்களோட பேராவே இருக்கே மேடம். ஏன் பெண்கள் இந்த துறையில எந்த சாதனையுமே பண்ணலையா? இல்ல பெண்களால இதை செய்யவே முடியாதா?
ஆனா நல்லா கேட்டீங்க. ஆம்பளைங்க தான் இந்த திறமைய ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் 10 மணி நேரம்னு பயிற்சி பண்ணி செய்யறாங்க. ஆனா பொம்பளைங்க இயல்பாவே அஷ்டவதானி தான், இல்லைன்னா தசாவதானி தான்.
கரெக்ட்.
அவங்க பயிற்சி எல்லாம் பண்ண வேண்டியதே இல்ல. நீங்க ஒவ்வொரு வீட்லயும் இருக்கிற இந்த பொம்பளைங்களை போய் பாருங்களேன். ஒரு பக்கம் கை குழந்தைய தூங்க வச்சுக்கிட்டு இருப்பாங்க, அது மேலேயே ஒரு கண்ணா இருப்பாங்க. அதே சமயத்துல குக்கர்ல சாதம் வச்சுக்கிட்டு எத்தனை விசில் போயிருக்குன்னு கவனம் செலுத்திக்கிட்டே இருப்பாங்க. அடுப்புல வச்ச காய்கள் வெந்துருச்சான்னு அதோட வாசனை வச்சே கண்டுபிடிச்சிடுவாங்க. அதே சமயத்துல இந்த கையெல்லாம் சும்மா இருக்காதுல்ல, துணி எல்லாம் அப்படியே அலசி போட்டு காய வச்சுட்டு, அது மட்டும் இல்லாம இந்த டிவில வர Serial எல்லாம் அதெல்லாம் கரெக்டா பாத்துடுவாங்க.
இப்ப நீங்களே சொல்லுங்க, வீட்ல இருக்கிற ஒவ்வொரு பொண்ணும் தசாவதானிங்க தானே?
Super madam. Madam, நீங்க சொல்ற விஷயம் நம்ப முடியற மாதிரியும் இருக்கு, ஆனா கேக்குறதுக்கு ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு மேடம். இப்போ உங்களை வச்சு உண்மையிலேயே எல்லா பெண்களுக்கும் இந்த திறமை இருக்கா இல்லையான்னு நாங்க முடிவு பண்ண போறோம். கலை, இப்ப இங்க ராணி மேடம் நமக்காக என்ன செஞ்சு காட்ட போறாங்க? கண்டிப்பா பண்ணிடுவாங்களா இல்லையான்னு நாம பார்க்கலாம்.